வணக்கம். தா வசந்தன், வீரபத்திர ராஜகுல பேரவை நிறுவன தலைவர். எங்களது சமுதாயத்திற்கு பெயர் மாற்றம் மற்றும் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டி இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை இந்த திருச்சி மாநகரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் முன்பு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்கள் சமுதாயத்திற்கென்று எண்பது லட்சம் வாழக்கூடிய எங்கள் சமுதாயத்திற்கென்று ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டினை M B C பிரிவில் இந்த அரசாங்கம் வழங்கிட வேண்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று மற்றொரு மிகப்பெரிய கொள்கையாக, எங்களது நீண்ட நாள் கொள்கையாக, எங்களது பேரவையின் எங்களது சமுதாயத்தின் ஒரு பெயர் மாற்றம், எங்களை ராஜகுலத்தோர் என்று இந்த அரசாங்கம் அறிவிக்க வேண்டியும் இன்னொரு மற்றொரு பெரிய ஒரு கொள்கையாக நாங்கள் எடுத்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்லாது ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கோரிக்கைகள் இருக்கிறது. அதை நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்திருக்கிறோம். இதை நிறைவேற்றும் இந்த தமிழக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த ஒரு கட்சி இதை நிறைவேற்றி எங்களுக்கு உறுதியளிக்கிறதோ அந்த கட்சியினை நாங்கள் எங்கள் பேரவையின் சார்பில் ஆதரவளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எங்களது எண்பது லட்சம் பெயர் கொண்ட சமுதாய மக்களும் வாக்களித்து வெற்றி பெற செய்வோம் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். தா வசந்தன், வீரபத்திர ராஜகுல பேரவை நிறுவன தலைவர்.